பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவை வந்து உங்கள் கைக்கு வரும்பொழுது எல்லா மாற்றமும் எல்லா வளங்களும் உங்களுக்கு கிடைக்கணும்னு இறைவனருளால் சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேங்க. ஏன்னா ஒரு நல்லவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தணும்னு தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேன். ஏன்னா பெரும்பாலானோர் எனக்கு கமெண்ட்ல போட்டிருக்கீங்க, நீங்கள் சொல்கிறது எல்லாம் சரியாக இருக்குது, சரியான அமைப்பில் இருக்குது அப்படின்னுட்டு வெளிநாட்டில் வாழக்கூடிய தமிழர்கள் கூட எனக்கு வந்து நீங்கள் கமெண்ட் போடுறீங்க. அதெல்லாம் ரொம்ப பெரிய மகிழ்ச்சியாக இருக்குங்க. மன மகிழ்ச்சின்றது எதுவுமே காசு கொடுத்து வாங்க முடியாதுங்க. மன மகிழ்ச்சியை வந்து இதை மாதிரியான செயல்களால் ஒரு மனசு சந்தோஷப்படுதுன்றது பெரிய எனக்கு இறைவன் கொடுத்த ஒரு வரமாக தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் எல்லாம் எனக்கு சப்போர்ட் பண்ணுறது எனக்கு அத்தனை அளவுக்கு வந்து மகிழ்ச்சியை கொடுக்குது. வாழ்க்கையில் எனக்கு உங்களோட உறவுகள் இருக்குது, இத்தனை உறவுகள் என்னுடன் இருக்கிறாங்கன்னும் பொழுது எனக்கு அவ்வளோ பெருமிதமாக இருக்குதுங்க. அதே போல் இந்த பதிவின் மூலமாக உங்கள் வீட்டுக்கு வர்றது அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. இப்போ நான் வந்து நேரடியாக வர முடியலனாலும் இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு நான் வந்து ஒரு நல்லது நடந்தால் போதுங்க. இந்த பதிவை பார்த்து ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டால் உங்கள் வாழ்வில் அதுதாங்க சிறப்பு வாய்ந்த ஒன்றா இருக்கும். அதனால் இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு எல்லா வகையிலும் அனுகிரகத்தை இறைவன் ஏற்படுத்தி கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த பதிவை போடுறேங்க. இந்த பதிவானது துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மாற்றங்கள் எப்படியெல்லாம் ஏற்பட போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறேங்க. இந்த பதிவின் மூலமாக உங்கள் கிரகங்கள் எப்படி இருக்கு, எதை மாதிரியான மாற்றங்கள் இனிமேல் வாழ்க்கையில் ஏற்பட போகுது, கடந்த காலத்தை காட்டிலும் தற்பொழுது நடைபெறும் காலங்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட நல்ல பலன்கள் கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. துலாம் ராசிக்காரர்கள் இப்போ கடந்து வந்த காலங்களே பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து வெற்றியும் தோல்வியும் இரண்டுமே கலந்த மாதிரியான ஒரு அமைப்பு தாங்க இது நாள் வரைக்கும் இருந்து வந்துச்சு. ஒரு சில சமயம் ஜெயிச்சு வந்திருப்பீங்க, ஒரு சில சமயம் நினச்சி பார்க்க முடியாத அளவிற்கு தோல்விகளையும் சந்தித்து அதிலிருந்து எப்படி நம்ம மீளணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. துலாம் ராசியை பொறுத்தவரையிலும் எல்லாரிடத்திலும் கொஞ்சம் இயல்பாக பழகக்கூடியவர்கள் தான், எல்லாருடைய கஷ்டங்களை புரிந்து கொள்ளக்கூடியவர்கள் தான். ஏன்னா அந்த மன பக்குவம் வந்து உங்களுக்கு எப்பயுமே இருக்கும். எவ்வளவுதான் பக்குவமாக நீங்கள் நடந்துக்கிட்டாலும் சில நேரங்களில் உங்களுக்கு அதுவே வந்து அவப்பெயர் கொடுப்பதற்கான காலமாகவும் இருந்திருக்கும். நிறைய இடங்கள்ல தேவையில்லாமல் கெட்ட பேர் வாங்குறது, தேவையில்லாத சங்கடங்களை சுமந்தது, அதை போல் சூழ்நிலை உங்களுக்கு வந்துடுச்சுங்க. இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அமைப்பில் இருக்குது. குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்திலிருந்து நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. சிறப்பான ஒரு மாற்றமாக தான் இருக்குது. எல்லா விதத்திலும் பொருளாதார ரீதியாக இருந்து வந்த பண பிரச்சனையெல்லாம் தீந்துருங்க. எப்பயுமே பெரிய அளவுக்கு உங்களுக்கு சிக்கல் பொருளாதார ரீதியாக இருக்காது. ஏதோ ஒரு வகையில் அதை சரி பண்ணக்கூடிய ஆட்களாக தான் நீங்கள் இருப்பீங்க. ஏன்னா உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் உங்களை எப்பொழுதும் ஒரு வலுமிக்க பொருளாதார ரீதியாக மாற்றி தான் அமைச்சிருப்பார். இருந்தாலுமே சில நேரங்களில் நீங்கள் அந்த எல்லாத்தையும் விட்டுட்டு வர மாதிரியான சூழ்நிலை இருந்துட்டு தான் இருந்திருக்கும். இருந்தாலும் எப்பொழுதும் அந்த பணத்திற்கு உங்கள் மீ பணத்தின் மீது பெரிய ஒரு ஈடுபாடெல்லாம் இருக்காது.
இயல்பாக இருப்பீங்க. என்ன இருந்தாலும் பாக்கெட்டில் பத்து ரூபா இருந்தாலும் பெரிய மகிழ்ச்சி, இல்லைனாலும் கவலை இல்லை அப்படிங்கிற மாதிரி இயல்பாக செயல்படக்கூடியவர்களாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் சிறப்பாக இருக்குதுங்க. ஏன்னா ரொட்டேஷன் இருந்துக்கிட்டே இருந்தால் தானே அடுத்து என்ன செய்யலான்னு தோணும். இப்போ பார்த்தீங்கன்னா பணப்புழக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். தொழில் முயற்சிகள் எல்லாம் செய்வதற்கு சரியான சாதகமான காலம் கூட இதை சொல்லிக்கலாம். நீங்கள் தைரியமாக பண்ணலாம். முயற்சி பண்ணிங்கன்னா முழுவதுமாக முயற்சி ஈடுபட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, சரியான சக்ஸஸ் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். முதலாளியாக இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கணுங்க, வேலை செய்யக்கூடியவர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா இந்த சூழ்நிலையில் நீங்கள் எதையாவது சின்னதாக நீங்கள் அவங்கக்கிட்ட கோவப்பட்டாலும் உங்களை விட்டு போகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதே போல் அந்த பொருளாதாரமும் அந்த இடத்துல பாதிப்புகள் வந்துடும். ஏன்னா வேலை செஞ்சாதான் நமக்கு சரியான அமைப்புன்னும் பொழுது அங்கே ஆள் இல்லாத பட்சத்துக்கு உங்களுக்கு அது ஒரு கஷ்டமான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக மாறிடும். செய்கிற வேலை எந்த வேலையாக இருந்தாலும் கவனத்தோடு செய்யுங்க. அதே போல் கவனமாக இருக்கணும். வேற எந்த வித சிந்தனைகளும் இல்லாமல் அந்த முழு முயற்சியோட வெற்றியோடு நீங்கள் திரும்பி வரணும்னு நினச்சிங்கன்னா முழு முயற்சியோடு எல்லா வேலையும் செய்யுங்க, சிறப்பாக இருக்குதுங்க. அதே போல் திருமண யோகம் உண்டாகுது. திருமண யோகம் உண்டாகுது. நல்ல வரன் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. மனதிற்கு பிடித்தாற் போல ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய, அதாவது குடும்பம் உங்களுக்கு நல்லபடியாக அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா குழந்தை பாக்கியம் இல்லைங்க, ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு கல்யாணம் ஆகி, நிறைய ஹாஸ்பிட்டல் போயிட்டேன், கோவிலுக்கு போயிட்டேன், எந்த பலனும் இல்லை, மன கஷ்டமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இப்போ அந்த பாக்கியமும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. முறையாக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு முறையாக நீங்கள் எல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு சரியான காலமாக தாங்க இருக்குது. படிக்கக்கூடிய பிள்ளைகளும் இப்போ பார்த்தீங்கன்னா துலாம் ராசியில் இருக்கிறவங்க ரொம்ப ப்ரெஷரில் இருந்தீங்க. இது நாள் வரைக்கும் அந்த படிப்புன்றதுல ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க இல்லையா? சில விஷயங்களை தேவையில்லாமல் எடுத்து போட்டுக்கிட்டுலாம் படிச்சிருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு எது வேணும் எது வேணாங்கிறதுல புரிதல் ஏற்பட்டு அதன்படி செயல்படக்கூடியவர்களாக மாறுவீங்க. அதே போல் துலாம் ராசியை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய நல்லவர்களுடன் நட்பு ஏற்படக்கூடிய பாக்கியம் கிடைக்குதுங்க. பழகிறதுக்கு கொஞ்சம் உங்களுக்கு புதிய எது செய்தாலும் உங்களுக்கு சில விஷயங்கள் புரிதல் வந்து ஏற்படாமல் இருக்கலாம். சில விஷயங்கள் வந்து யாரை பார்த்தாலும் நமக்கு ஒரு பயம்லாம் இருக்கும். ஏன்னா இது நாள் வரையிலும் சிலரால் உங்களுக்கு ஏற்பட்ட அந்த மாதிரியான ஒரு பிரச்சனையினால யாரை பார்த்தாலுமே ஒரு சந்தேக கண்ணோட இருக்கக்கூடிய உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா நல்லவர்களுடன் நட்பு ஏற்படும். அவங்களால உங்களுக்கு பெரிய பாதிப்புகளே இருக்காது. நல்ல நிலை வரக்கூடிய அமைப்பை ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் கொடுக்கக்கூடிய காலமாக இப்போ இருக்குதுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா தொழிலையும் உங்களுக்கு பொருளாதார வரவு ஏற்படும். ஓரளவுக்கு நிரந்தரமான நிம்மதியான ஒரு வரவு இருக்கிறதுக்கான சூழ்நிலை இருக்குது. நிரந்தரமான அமைப்பு ஏற்படுது. அதுதான் ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். ஏன்னா இன்றைக்கி வர பணம் இன்றைக்கே செலவாகக்கூடிய சூழ்நிலையெல்லாம் பல இடங்களில் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. எவ்வளவு வருமானம் இருந்தாலும் அவ்வளவு செலவு இருந்திருக்கக்கூடிய காலகட்டத்தெல்லாம் கடந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வருதுன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு நிம்மதியையும் திருப்தியையும் தரக்கூடியதாக இருக்குங்க.
இடம் வாங்கி வீடு கட்டலாமா அப்படின்னு ஒரு சிந்தனையில் இருக்கிறவங்க இருப்பீங்க. அதே போல் இந்த சிந்தனைலாம் வரும். இடம் வாங்கணும், வீடு கட்டணும், இல்லை இருக்கக்கூடிய வீட்டை கொஞ்சம் நம்ம பழைய வீடாக இருக்குது, இதை நம்ம புதுப்பிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் ஏற்படலாம். வண்டி வாகனத்தின் மீது ஒரு ஆசை வரக்கூடிய காலமாகவும் இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்கு இந்த காலம் ஒரு நெருக்கடி இல்லாத காலமாக தான் இருக்குது. ரொம்ப போட்டு இருக்கம் இல்லாமல் ஃப்ரீயாக உங்களை விட்டுருக்க மாதிரியான சூழ்நிலை இருக்குது. அதே போல் புதிய முயற்சிகள் ஏதாவது செய்கிறீங்கன்னா அதற்கான மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குதுங்க. தொழில் முன்னேற்றம் இருக்குது. ஏற்கனவே இருந்த தொழிலில் உங்களுக்கு பெரிய வந்து அபிப்பிராயம் இல்லை, இல்லை வருமானம் வந்து சரியாக இல்லைன்றவங்களுக்கு இப்போ அதன் மூலமாக வேறு தொழில் பண்ணலாமா, இல்லை வேறு முயற்சி பண்ணலாமா, இல்லை இதையே வேறு விதமாக பண்ணுவோமான்ற ஆலோசனை வரக்கூடியதாக இருக்குதுங்க. அந்த ஆலோசனை உங்களுக்கு பலன் கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை உடம்புக்கு ஏதாவது வருதுன்னா உடனடியாக மருத்துவரை பார்ப்பதற்கு கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க. அலட்சியப்படுத்தாதீங்க. சாதாரண வலி தானே, சாதாரணம் தானே அப்படின்னு நினைக்காம போய் பார்த்துட்டு ஒன்றும் இல்லைன்னு நீங்கள் சொ தெரிஞ்சுக்கிட்டு வந்துட்டீங்கன்னா மனதளவில் ஒரு தைரியம் ஏற்படும். அதே போல் பார்த்தீங்கன்னா பயணங்கள் செய்யும் பொழுது வண்டி வாகனத்தில் செல்றீங்க, இல்லை எங்கேயோ ஊர் பயணங்கள்லாம் செல்றீங்கன்னா கொஞ்சம் கவனமாக போங்க. என்னெல்லாம் எடுத்துக்கிட்டு போகணுன்றதை கரெக்டாக எடுத்துக்கிட்டு போங்க. எதையும் வச்சுட்டு போயிட்டு திருப்பி அங்கே போயிட்டு எங்கிட்ட இல்லைன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கஷ்டப்படுற மாதிரியான சூழ்நிலைகளை ஏற்படுத்திக்காமல் பார்த்துக்கிறது இப்போ உங்கள் கையில் தான் இருக்குது. அதுவும் அதே போல் இப்போ பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்குள்ளே ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுங்க. மகிழ்ச்சி இருக்கும், கணவன் மனைவி இடையே ஒற்றுமை ஏற்படும். இதனால் இருந்து வந்த சங்கடங்கள் கூட கொஞ்சம் அமைதியாக பேச ஆரம்பிச்சிருவீங்க. நீங்கள் அமைதியாக பேசும்பொழுது எதிர்க்க இருக்கவங்களும் உங்களுக்கு தகுந்தாற் போல் பேசி அந்த இடத்துல பிரச்சனை இருந்ததுக்கான அறிகுறியே இல்லாத அளவிற்கு இப்போ மாறும். ஒற்றுமை ஏற்படும், நல்ல ஒரு அமைப்பு இருக்கும். வாழ்க்கையில் எதெல்லாம் நடக்கணும், எதெல்லாம் கிடைக்கணும்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்களோ அதற்கான சூழ்நிலை இப்போ அம்சமாக இருக்குது. ஆன்மீகத்தின் மீது அதீத நம்பிக்கை ஏற்படும். சுற்றுலா, ஊர் சுற்றுலா போகிறதுக்கெலாம் வாய்ப்புகள் இருக்குது. ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே போல் நீங்கள் ஏதாவது ஒரு கோவில்களுக்கு வேண்டுதல் இருக்குது, இது நாள் வரைக்கும் நான் செய்ய முடியாமல் இருக்கன்றவங்களுக்கு இப்போ அதற்கான சூழ்நிலை ஏற்படுங்க. வேண்டுதல்லாம் போய் நிறைவேற்றிட்டு வர்றதுக்கான காலங்கள் இப்போ கனிவாக இருக்குது. அதே போல் எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வரக்கூடிய நேரம் இந்த நேரம். இந்த நேரத்தை நீங்கள் சரியான அமைப்பில் எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு எதிர்க்க வரக்கூடிய காலங்கள் கூட சிறப்பு மிக்கதாக மாறுதுங்க. அதே போல் செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் வந்து முருகன் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. செவ்வாய்க்கிழமை முருகன் வழிபாடு செய்யுங்க. இல்லைன்னா துர்க்கை வழிபாடு, காளி வழிபாடு தொடர்ந்து செய்யும் பொழுது உங்களுக்கு காரிய சித்தி உண்டாகும். காரிய தடைகள் எல்லாம் நீங்கும். அதே போல் ஏற்கனவே செய்து பாதியிலே விடுபட்ட காரியங்கள் கூட இப்போ நிறைவு பெறுவதற்கான வாய்ப்புகளை இறைவன் அருள் அனுகிரகம் உங்களுக்கு முழுசாக கிடைக்குங்க.
அதே போல் நீங்கள் வந்து இந்த ஊரில் தான் இருக்கிறீங்கன்னாலும் பரவாயில்ல, இல்லை வெளியூர் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் அவங்களோட தாய் தகப்பனுடன் வந்து கொஞ்சம் பேசுறதுக்கு பாருங்கள். அப்படியே கொஞ்சம் அமைதியாக இருந்துடாதீங்க. ஏன்னா வாரம் ஒரு முறைனா பேசுங்க. அவங்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு தேவை. அவங்களோட ஆசீர்வாதம் இருந்தால் உங்களுக்கு குலதெய்வத்தின் அருள் கிடைக்கும், மூதாதையர்களோட அருள் கிடைக்கும். அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெற்றோர்களுடைய ஆசீர்வாதம் முழுமையாக பெற்றாலே எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு கிடைச்சிருங்க. அதே போல் புதிய நட்பு வட்டாரங்கள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்களும் அவங்க கூட பழகிறத பார்த்து யோசித்து தான் பழகணும். பயணம் செல்லும் பொழுதும் கொஞ்சம் கவனம் வேணும். புதிய நட்பு வட்டாரங்கள் வந்தாலும் கவனமாக இருக்கணும். ஒரு சில இடங்களில் நீங்கள் அமைதியாக இருப்பது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா தேவையில்லாமல் பேசும்பொழுது அந்த இடத்தில் யாரோ செய்த தவறுகள் கூட உங்கள் பேரில் வந்து விழறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அந்த அவப்பெயரோ கெட்ட பெயரோ ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் பேசும்பொழுது நீங்கள் எங்கே பேசுகிறீங்க, எந்த இடத்துல யாருக்காக பேசுகிறீங்கன்றதை நினைச்சிட்டு சில இடங்களில் அமைதியாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் புதிய நட்புகள் வந்தாலும் பழைய நண்பர்களை பற்றி உங்களுக்கு யார் எப்படின்னு தெரியும். அதனால் அவங்கக்கிட்ட கொஞ்சம் அனுசரணையாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நட்பை விட்டு விடாதீங்க. பழைய நல்ல நட்புகளை க இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு விடாமல் இருப்பது இன்னும் நல்லது. அதே போல் பொருளாதார ரீதியாக சில பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கள் சில நேரங்களில் பார்க்கும் பொழுது அந்த வீண் விரயங்களை தவிர்ப்பதற்கு பார்க்கணும். அதே போல் உங்களோட ப்ராப்பர்ட்டி, அதாவது இடம், வீடு, வண்டி வாகனம், பேங்க் பேலன்ஸ், இதுலேயும் ஒரு கண்ணு வச்சுக்கோங்க. ஏன்னா சில நேரங்களில் அதுவும் தவறாக சூழ்நிலை ஏற்பட்டு உங்கள் கையை விட்டு போவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் அந்த இடத்துல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதே போல் ஒரு முதலீடு செய்கிறீங்கன்னா கண்டிப்பாக செய்யலாம். இந்த நேரமானது முதலீடு செய்து உங்கள் தொழிலை வளர்ச்சி அடையக்கூடியதாக இருக்குதுங்க. ஆனால் கவனத்தோடு இருக்கணும். முயற்சிகள் எல்லாம் முழு முயற்சியாக அடையணும்னா நீங்கள் அதிலிருந்து வெளியே வரக்கூடாது. அதுக்குள்ளேயே இருந்து அதில் செயல்பட்டு அதன் மூலமாக மாற்றத்தை ஏற்படுத்திக்கணும். அதே போல் துலாம் ராசிக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தோல்விகளை தடுப்பதற்கும் வெற்றிகளை உடனடியாக பெறுவதற்கும் காலம் நல்லா இருக்குதுங்க. தோல்வியெல்லாம் நினச்சிங்கன்னா நீங்கள் நினச்சிங்கன்னா அதெல்லாம் தவிடு பொடி ஆக்கிடலாம். உங்களுக்கு தோல்வியே வராமல் அளவுக்கு இப்போ பார்த்துக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதை நீங்கள் சரியாக ஹேண்டில் பண்ணிக்கணும். அதே போல் முயற்சிகள் எல்லாம் முழு முயற்சியாக இருக்கணும். உங்களோட செயல்கள் எல்லாம் சரியான அமைப்பில் இருக்கணும்னா அந்த இடத்துல என்ன செய்யணுமோ அதை திட்டமிடல் கரெக்டாக இருக்கணும். அதிலிருந்து வெளியே வரக்கூடாது. யாருடைய பேச்சையும் நீங்கள் கேட்கக்கூடாது. எந்த விதத்திலும் கவனக்குறைவு இல்லாமல் செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இது வெற்றி கிடைக்கக்கூடிய காலமாக தான் இருக்குது. அதே போல் கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, குடும்பத்துக்குள்ளே ஏதாவது சின்ன சின்ன சஞ்சலப்போ சலசலப்போ இருக்குதுன்னா அதை வெளியே வந்து சொல்லாதீங்க.
ஏன்னா அது உங்கள் பிரச்சனை, அதை நீங்களே சரி பண்ணிக்கலாம். வெளியே சொல்லி மற்றவங்க யாரும் தீர்த்து வைக்க மாட்டாங்க. அது இன்னும் மேலும் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்தி விடுவாங்க, இல்லை தேவையில்லாத அவமானங்களை ஏற்படுத்துவாங்க. நீங்கள் ஒன்று சொல்லியிருப்பீங்க, அவங்க வெளியே வேறு விதமாக சொல்லி அது பத்து கதையாக போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் வெளியே வந்துட்டு நான் இல்லை அப்படின்னு நீங்கள் சரி பண்ணவும் முடியாது. அது எல்லார் வீட்டுக்கும் போய் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிற வேலையும் கிடையாது. அதனால் நாம் நம்ம வீட்டு ரகசியங்களை நம்ம மனசுக்குள்ளே வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இதனால் வரக்கூடிய காலங்கள் எல்லாம் சிறப்பான காலமாக தாங்க இருக்குது. துலாம் ராசியை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் சப்போர்ட்டு, குரு பகவான் சப்போர்ட்டு, சூரியனும் சப்போர்ட்டு. அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு எல்லா விதத்திலும் மாற்றம் ஏற்படக்கூடிய காலமாகத்தான் இருக்குது. அது தொழில் வளர்ச்சி இருக்குது, திருமண யோகம் இருக்குது, படிப்பும் நல்லா இருக்குது. வெளிநாடு பயணங்களை பற்றி யோசிச்சுட்டு இருக்கிறவங்க இப்போ முழுமையாக தீர்க்கமாக இறங்குனீங்கன்னா வெளிநாடு பயணம் உங்களுக்கு வெற்றி கொடுக்கக்கூடியதாக இருக்குதுங்க. அதனால் இந்த காலகட்டத்தை எல்லாம் கனிவாக எடுத்துக்கிட்டு போகணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதற்கு தகுந்தாற் போல் உங்கள் சூழ்நிலையை அமைச்சிக்கிட்டா போதும். எந்த சூழ்நிலையிலையும் உங்களோட திட்டமிடலை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா நிறைய தடங்கள் வரதா செய்யும். ஏதாவது நமக்கு சங்கடங்கள் வந்துக்கிட்டே இருக்காமல் இருக்கும். நாம் அதுலேருந்து திசை திரும்பக்கூடாது. அதுலேயே நேர்கொண்டு போய்கிட்டே இருங்க. வாழ்க்கை உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குதுங்க.